ஃபேக்ட். ஆமா. M mister correct. Voice கேட்கலையா? ஏன் கேட்கல? உங்க மொபைல்ல லோவா இருக்கா வால்யூம் பாருங்க. நவீன் என்னது பேசல? நல்லா இருக்கேன் அருள். நீங்க எப்படி இருக்கீங்க? புரியல. பணமா திறமையானா எனக்கு புரியல. கமலா என்ன கேட்குறீங்க? திருப்பி கேளுங்க. Thank you mister. Thank you so much. நீங்களும் ஹாப்பியா இருங்க. சந்தோஷமா இருங்க. ஹாய். அப்படியா? நல்லா இருக்கேன் மனோஜ். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் சசி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன்ப்பா தம்பி. நீங்க சாப்பிட்டாச்சா? என்னோட நேம் சுமிப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? அண்ணா இப்பதான் வாக்கிங் கூட்டிட்டு போயிருக்காங்க குட்டீஸ. மாஷா அல்லா. நான் துபாய்ப்பா.
ஆமா. Thank you Manoj brother. Thank you so much. மாஷா அல்லான்றதுக்கு மீனிங் சொல்லுங்க. Hi Aishu sister, welcome sister. சாப்பிட்டீங்களா? கங்கையும் பார்த்தேன், இங்கேயும் பார்த்தேன், இங்கேயும் பார்க்கிறேன். என்னது 5G brother, என்னது? ஓ! பரவால்ல. எப்படி போட்டீங்க? ஆல் the best. எப்படி போட்டீங்க? வியூஸ் போச்சா? போடுங்க சிஸ்டர், உங்களுக்கு ட்ரை பண்ணிட்டே இருங்க. Thank you Seena. Thank you தம்பி. ஏழையின் சிரிப்பு பிரதர், வாங்க பிரதர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் பர்வீன் தம்பி, சாப்பிட்டீங்களாப்பா? 3 சேனல் வச்சிருக்கேன் 5G brother. ஆனா இது வரைக்கும் எதுலயுமே மானிடைசேஷன் பண்ணல நாங்க. இருக்கோம், இருக்கோம், இருக்கோம். அவ்வளவுதான்.